என் அன்பு தங்கமே, இன்று உன் தாயானவள் என்னுடைய நெற்றி பொட்டினை தொட்டு உள்ளே வந்திருக்கின்ற என் குழந்தை, நாளைய பௌர்ணமி விடியலில் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒன்றை கிடைக்கப் பெறப் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை நிச்சயமாக யாருக்கும் தெரியாமல் அமைதியாக நாளை உன் கைகளில் கொண்டு வந்து தரப்போகின்றது. நீ பெறக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்றால் நிச்சயமாக இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் நிச்சயமாக நாளைய பௌர்ணமி விடியலில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன் கைகளில் கிடைக்கப் போவது உறுதி. நீ என்ன நினைத்திருந்தாலும், இந்த வாழ்க்கையை என்னவாக நீ யோசித்திருந்தாலும், இவையெல்லாமும் என்றும் என்றென்றும் உனக்கான மன மகிழ்ச்சியை எப்பொழுதும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. இப்பொழுதே உன்னை நீ தயார்படுத்திக்கொள். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நீ நிச்சயமாக நிறைவாக ஏற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நொடி இனி இந்த வாழ்க்கையின் உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பேரதிர்ஷ்டத்தின் நொடி என்பதனை புரிந்து கொண்டு பௌர்ணமி விடியலில் உன் கைகளில் தாயானவள் ஒரு விஷயத்தை ஒப்படைக்கப் போகிறாள் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டு இந்த நேரத்தில் உனக்கான வெற்றியை நீ என்னிடத்திலிருந்து உறுதி செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது உன் தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரமான பௌர்ணமியினுடைய இரவாகவும் விடியும் பொழுது உனக்கு பௌர்ணமியின் விடியலாகவும் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் நடத்தி தருவதையெல்லாம் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இதுவரையிலும் நீ பட்டது எல்லாம் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் இனிமேல் எப்பொழுதுமே இந்த தாயானவளின் அன்போடும் அருளோடும் உனக்கு நிலையானதாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எதுவரையிலும் நீ பட்ட துன்பங்கள் எல்லாமும் உனக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் என்று நீ நம்பினாயல்லவா? அந்த நம்பிக்கைக்குரிய நல்ல பலன்களை நான் இப்பொழுது உன்னிடத்தில் கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ விரும்பிய ஒன்று சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாமும் நம் வாழ்க்கையாக மாறப்போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எதுவெல்லாமும் உனக்கு வேதனைகளை கொடுத்ததோ, எதுவெல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்ததோ, இதையெல்லாம் எண்ணி வருந்தி கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் நம் கைகளில் கிடைக்கும் என்று நீ நம்புவதுதான் உனக்கிருக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை அல்லவா? நீ எதிர்பார்த்தது எல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ விரும்பியது எல்லாம் நிச்சயமாக இனி உன் கைகளில் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, நாம் ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை அடைய நினைக்கிறோம் என்றால் நிச்சயமாக அது இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உனக்கான நல்ல பலன்களை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் வரை எந்த இடத்திலும் உன்னை நான் கலங்க விட்டதில்லை. என் பிள்ளையே, பௌர்ணமி நாள் என்பது எப்படி பிரகாசமாக இருக்கின்றதோ அதுபோல உன் வாழ்க்கையிலும் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உனக்கு வாழ்க்கை மிகப்பெரிய நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் இருள் மங்கி கிடக்கின்றதோ அதுவெல்லாம் வெளிச்சத்தை நிச்சயமாக கொண்டு வரும். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் வருவதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுப்பதும் எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நிச்சயமாக ஒரு சேர உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கையை நீ என்னவாக ஏற்றுக்கொள்கிறாய் என்பதனை பொறுத்து உனக்கான ஒவ்வொரு வெற்றியும் உன்னை வந்து சேரும். உனக்கான ஒவ்வொரு மகிழ்ச்சியும் ஒரு சேர உன் கைகளுக்குள் வந்து கிடைத்து நீ யார் என்பதனை உனக்கு உணர்த்தும். நீ ஆசைப்பட்டது எதுவும் வீண் போகாது. இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி நின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக உன் கைகளுக்குள் கிடைத்துவிடும். இந்த நொடி முதல் நீ என்னவாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அதுவாக இந்த வாழ்க்கையை நீ வாழத்தான் போகின்றாய்.
கண்ணீர் துளிகளோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டு விடுவோமோ, கண்ணீர் துளிகளோடு தான் இந்த வாழ்க்கையை நாம் கடந்து வருவோமோ என்று எண்ணிக்கொண்டு நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் எப்பொழுதும் உனக்கான நல்ல மாற்றத்தை நான் தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த சூழ்நிலைகளை நீ நிறைவாக உணர்ந்து கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இனி வருகின்ற இந்த மாற்றங்கள் உனக்கு எப்பொழுதும் நல்லபடியான மனநிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கான பேரதிசயத்தை நடத்தும். பௌர்ணமி நாளில் சந்திர பகவானை மனதார என் பிள்ளை நீ பார்த்து விட்டால் போதும். அவரை பார்க்கும் பொழுது அவரினுடைய ஒளி நிச்சயமாக உன் மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை தீர்த்து வைக்கும். தேவையில்லாது உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை எல்லாம் நீக்கி நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இந்த நொடி முதல் உனக்கு என்றுமே இந்த வாழ்க்கையின் சந்தோஷம் உறுதியாக கிடைக்கட்டும். எப்பொழுதும் அம்மாவின் அன்பும் அருளும் உனக்கு தொடர்ந்து வரட்டும். உன்னை சூழ்ந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி உனக்கான பேரானந்தங்கள் அத்தனையும் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக கிடைக்கட்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதற்கும் நீ வருந்தியோ எதற்கும் கலங்கியோ நின்று யாரையும் சந்தோஷப்படுத்தி விடாதே. உன் நிலை எப்பொழுது தாழும் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற பலவிதமான குழப்பங்களை தீர்த்து உன் மனதிற்குள் நல்ல முன்னேற்றத்தை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னுடைய நம்பிக்கை இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு சேர முழுமையான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நல்ல நேரம் வரும் பொழுது இனிமேல் எப்பொழுதும் உனக்கு நன்மையும் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். சந்தோஷமாக இருக்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டு இனிமேலும் நீ எதிர்கொள்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் இந்த வராகியினுடைய அருளால் உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் இனி உனக்கான பேரதிசயமாக இருக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கான நிறைவான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து பார். ஒவ்வொரு முறையும் இவை உனக்குள் தருகின்ற இந்த விஷயங்கள் உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்தி பேரதிசயப்படுத்தும். உனக்கான வெற்றியை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தந்துவிடும். நல்ல நேரம் வருகிறது என்பதனை நான் உணர்த்திவிட்டேன் அல்லவா? நாளைய பௌர்ணமியின் விடியல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஓர் அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ கனவிலும் மறக்காதே. மனமகிழ்ச்சியோடு இரு. உன்னுடைய எண்ணங்களை தெளிவுபடுத்து. உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை உண்மைகளும் உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் நிச்சயமாக தந்துவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும்.